வயதுக்கு வருவதிலிருந்து இன்ட்டு இருபதால் பெருக்கணும் அப்படின்னா எடுத்துக்கோ. எந்த விலங்கினம் வயதுக்கு வருதோ இன்ட்டு இருபதால் பெருக்கணும்னா அது இது வரைக்கும் உயிரோடு இருக்கு. வான்கோழியிலேருந்து வாத்துலேருந்து நாயிலிருந்து எல்லாமே. வயதுக்கு வருவது என்றால் என்ன? என்ன தண்ணி? வயதுக்கு வருது எந்த விலங்கினம் குழந்தை வருவதற்கு தயார் நிலைக்கு வந்துருச்சோ அதுதான் வயதுக்கு வருதல். அந்த வயதுக்கு வருவதில் இன்ட்டு இருபதால் பெருக்க வீட்டுக்கு போயிட்டு உன் நெட்டுக்கிட்டெல்லாம் எடுத்து பார்த்து கூகுளில் போய் சர்ச் பண்ணு. இன்ட்டு இருபதால் பெருக்கி பார்த்தீங்கன்னா அது பிறந்ததுலேருந்து அந்த இருபதில் பெருக்கணுன்னா இருக்கும். உதாரணமாக ஒரு கழுதை ஒரு வயசில் வரும், இன்ட்டு இருபதால் பெருக்குனா இருபது வருஷம் இருக்கும். ஒரு முயல் மூணு மாசத்துல வரும், இன்ட்டு இருபதால் பெருக்குனா அது வருஷம் தான் அது இருக்கும். சரியா? கடைசியாக பதினஞ்சு வயசுல தான் ஆமையெல்லாம் ப்ரீட் ஆகும். அந்த ஆமை இருக்குல்ல, இன்ட்டு இருபதால் பெருக்குன அப்படின்னு பார்த்தேன்னா நீ வந்து அது முந்நூறு வருஷம் இருக்கும் கடலாமைகள்லாம். அது மாதிரி தான் மனிதனும் இருந்திருக்கான். பதினஞ்சு வயசில் வயசுக்கு வந்திருக்கான், இன்ட்டு இருபதால் பெருக்குனீங்கன்னா முந்நூறு வருஷம் உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அப்புறம் மாறி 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 உன்னுடைய விஷயங்கள்லாம் மாற்றி மனம் ஊனப்பட்டு என்னைக்கு இந்த வந்து மாற்று மருத்துவர்கள் ஆங்கில மருத்துவர்கள்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கு நீ ஆரோக்கியமாக இருந்துட்டு அவனுக்கு ஏது காசு? என்னத்த ஆரோக்கியமாக இருந்தால் போ, எதுக்கு மூப்பு இல்லாமல் இருக்கலாம். என்னதுங்க இல்லை, நான்லாம் இப்போ கொஞ்சம் விட்டுட்டேன், இந்த ஓராக்கெல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டேன். என்னத்துக்கு நமக்கு போயிட்டு இதெல்லாம் என்னத்துக்கு? என்ன சார் முந்நூறு வருஷம் இருக்குன்னு நினச்சா தானே இது மகிழ்ச்சியாக இருந்துட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டே இருப்போன்றேன். என்ன சார் அப்படின்றதுனால இதெல்லாம் விட்டுட்டோம். எனக்கு இப்போ தான் ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் நரைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுவும் மனசுக்கு ஆரோக்கியம் தேவைப்படுறதுனால ம நரைக்க ஆரம்பிச்சு. என்ன சார் நம்ம குழந்தை இல்லாமல் போகும்பொழுது எனக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா
இல்ல இல்ல மனசுக்கு ஆரோக்கியம் இல்ல.
நூறு போகும்பொழுது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வச்சிருக்கேன், எல்லாம் சர சரன்னு போகிறேன் புரூஸ்லி மாதிரி. அப்படியே இருபது வருஷம் இருபது வருஷம் இருபது வருஷம் ஆனவன தங்கை. இப்போ வந்து சித்தர் திருவிழா போனீங்கன்னா நூறு பேர் போனான்னா அதில் அறுபது பேர் இப்படி தான் போகிறேன். இதை மட்டும் தெளிவாக உட்காந்து நீ கற்றுக்கிட்டு உன் பேரம்பேத்தி கற்றுக்கணும்னு சொல்கிறேன். எது வரைக்கும்? நீ மரணிக்கிற வரைக்கும் சொல்கிறேன். அது வந்துச்சுன்னா தூக்கிட்டு நீ தானே போவ. சேத்துப்பட்டில் சென்னையில் இருக்கவங்க பூரா சேத்துப்பட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் போ. உங்களை மாதிரி என்னை மாதிரி ஆள் ரெண்டு பக்கத்தில் ரெண்டு பேரையும் பேத்திக்களையும் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்கு? கூட்டம் நிரம்பி வழியுது நண்பா. தொண்ணூற்றி ரெண்டில் எடுத்து வச்சிருக்கோம் வீடியோ. கூட்டம் இல்லாத ஊர் இப்போ எடுத்து வச்சிருக்கோம். கூட்டம் வலியுது. யார் தூக்கிட்டு போறா? உன்னை மாதிரி கிழமைங்க தூக்கிட்டு போகிறோம். நம்மள மாதிரி கிழமைங்க தூக்கிட்டு போகிறோம். யாரை? குழந்தை இல்லை, பேரன் பேத்தி இல்லை, அடையாறு புற்றுநோய் மருத்துவம் போய். என்ன சார் என்ன என்ன செடியில் போட்டு வறுப்பாங்கன்னா உன்னுடைய இதில் புராணத்தில் இருக்குது. என்ன சொல்கிறீங்க? அது எல்லாம் போய் என்னத்தான் செத்து பிராணன் போயிடுச்சுன்னா உன்னை ஒன்றும் இல்லை. நேற்று ஒரு நாய் அப்படி தட்டி கொண்டேன், இழுத்துக்கிட்டு கிடந்துச்சு, ஒரு தட்டு செத்துருச்சு. கருணை கொலை பண்ணோம். ஏன்னா வாயிலெல்லாம் புண்ணு. ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஃபைவ் தௌசண்ட் ஓராக் வேலி வேணும். ஐயாயிரம் ஓராக் வேலி வேணும் ஒரு நாளைக்கு பெர் டே. நீ எடுக்கும் உணவில் three thousand to three thousand five hundred தான் இருக்கும். மிச்சம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எங்கே இருக்கும்? நீ காலையில் ஆட்டினேல பத்து விதமான ஜாயிண்டுகளில் இருக்கும். உடம்பு உனக்கு பயங்கரமான விசுவாசி. இது எப்படினாலும் அங்கேருந்து எடுத்து உன்னை மெயின்டைன் பண்ணும்.